ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்க்ரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க இப்போ வாங்க வீடியோக்கில் போய் இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறக்காக ஒரு கப் அளவு குளிந்த மருப்பு எடுத்துக்கலாங்க இது கூட நம்ம வீட்டில் செய்ய முடியுமா அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே யோசிப்பீங்க ரொம்ப ஈஸியாக டக்குனு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் இப்போ ஒரு கப் அளவு குளிந்த மருப்பு எடுத்துருக்க இல்லைங்களா அது வந்து அப்படியே ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க தேவையில்லை இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க கொஞ்சம் கூட இல்லாமல் ரொம்ப நைஸாக சொல்லுவேன் இல்லைங்களா அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ இடையில ஓப்பன் பண்ணி பாருங்கள் லைட்டாக கொஞ்சம் குறை குறப்பாக இருந்தால் கூட இன்னொரு சுற்றி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ அரைச்சி எடுத்தது அப்படியே மிக்சிங் போலுக்கு மாற்றாமல் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க இப்போ இதை நல்லா அரைச்சு எடுத்துகிட்டு இல்லை ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம் அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவேன் இல்லைங்களா அது வந்து இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கலாங்க ஒருவேளை உங்களுக்கு சீரகம் வேண்டாம் அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம் இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காமல் ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருலாங்க இப்போ நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க நான் எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா அந்த தண்ணியே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அதுலேயே பாதி அளவு மட்டும் சேர்த்து கொஞ்சம் ஹார்டாகவே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க சப்பாத்தி மாவு அப்படின்னா கொஞ்சம் சாஃப்ட்டாக ரெடி பண்ணி இல்லைங்களா அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாகவே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் மேலே சேர்த்துக்கலாங்க சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம் நம்ம தண்ணி கம்மியாக சேர்த்து மாவு பிசைஞ்சதால மாவு பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கு இல்லைங்களா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தட்டுற கடையில் வீட்டில் வச்சிருப்ப இல்லைங்களா அதை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்ட்டாக இருக்குங்க கையில் போட்டு பெசுற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கேப் இல்லாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக தட்டி எடுத்துக்கலாம் இஞ்சி பூண்டு தட்டை கல்ல வச்சு நல்லா தட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ரோல் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க தண்ணி கம்மியாக சேர்த்ததுனால உருண்டு பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு இது சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க ஒரு வேளை உங்களுக்கு அப்பளம் கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசாக நம்ம கட் பண்ணிக்கலாம் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கங்க எல்லாமே அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக மைதாமாவும் சேர்த்துக்கலாங்க சேர்த்து அது மேலே வச்சு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்செடுப்பு இல்லைங்களா அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க ரொம்ப லேசாக எவ்வளோ லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம லேசாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்துருக்கங்க அதை வச்சு கட் பண்ண போகிறேன் ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம் பாருங்க இந்த சைஸில் நான் கட் பண்ண போகிறேன் இந்த மாதிரி கட் பண்ணும்போது அந்த ஷேப்பும் கரெக்டாக இருக்கும் அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கடையிலே நம்ம இல்லைங்களா அந்த மாதிரி இருக்கு பாருங்கள் இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ ஒரு ஏழு எட்டு மட்டும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துருக்கோங்க மாவு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஒரு டவல் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம் இப்போ இது வந்து வெயில வச்சிடலாங்க ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயில் இருக்கட்டும் இப்போ எடுத்துடலாம் அதிக நேரம் வெயில் வைக்க தேவையில்லைங்க கரெக்டாக பத்து நிமிஷம் மட்டும் வச்சுட்டு இப்போ உள்ள எடுத்துகிட்டு வந்துடலாம் மீது இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயில் வச்சு எடுத்துக்கலாங்க இப்போ ஃபஸ்ட் நம்ம வச்சிருந்த இல்லைங்களா அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம் இப்போ எண்ணெயில் போட்டு பொறிச்சு எடுத்துடலாங்க கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி பொறிச்சு எடுக்கும்போது பாருங்கள் கடைகளே நம்ம வாங்கவில்லைங்களா அந்த மாதிரியே இருக்குது நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா எப்பப்போ தேவைப்படுதோ அந்த மாதிரி பொறிச்சு எடுத்துக்கலாங்க பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் கண்டிப்பாக எல்லாருமே இந்த மத்தியில் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ